இந்நாளே பொன்னாளே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதல்வருடைய வழிகாட்டுதலின்படி குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவன துறையின் சார்பில் நாற்பத்தி மூணு அறிவிப்புகளை நான் வெளியிடுகிறேன். குறு உற்பத்தி நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் பத்து விழுக்காடு கூடுதல் முதலீட்டு மானியத்தின் உச்சவரம்பு ஐந்து லட்சத்திலிருந்து பத்து லட்சமாக உயர்த்தப்படும். இயற்கையாக அமையப்பெற்றிருக்கும் தொழில் குழுமங்களின் பொருளாதார நடவடிக்கைகளை மேம்படுத்தும் நோக்கத்துடன் அக்குழுமங்களுக்கான உட்கட்டமைப்பு, பொது வசதிகள் மற்றும் இதர முன்னெடுப்புகளுக்கு ரூபாய் இருபது கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். பழங்குடியினர் நிறைந்த பகுதிகளில் கடன் உத்தரவாதத்துடன் நூறு கோடி அளவில் பழங்குடியினருக்கு தொழில் தொடங்க கடன் உதவிகள் வழங்க சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும். கிராம அளவிலான கைவினை குழுக்கள் மற்றும் குறுந்தொழில் குழுமங்கள் முதலில் மூலப்பொருட்கள் மற்றும் உற்பத்தி பொருட்களை பாதுகாத்திடும் பொருட்டு உட்கட்டமைப்பு வசதிகள் பதினெட்டு புள்ளி ஒன்று எட்டு கோடி மதிப்பில் ஏற்படுத்தி தரப்படும். தேசிய சிறு தொழில் நிறுவனத்தின் ஒரு முனை பதிவு மற்றும் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கான சந்தை ஆகிய திட்டங்களில் பதிவு செய்வதை ஊக்குவிக்கும் பொருட்டு விழிப்புணர்வு முகாம்கள் நடத்தப்படும். உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகள் மூலம் ஐந்து தனித்துவமான தயாரிப்புகளுக்கு பொதுவான வணிக குறியீடுகள் ரூபாய் மூணு புள்ளி ஆறு ரெண்டு கோடியிலே உருவாக்கப்படும். அறுபது வயதிற்கு மேற் உள்ள வயதிற்கு உட்பட்ட இருளர் பாம்பு பிடிப்போர் தொழில் கூட்டுறவு சங்க உறுப்பினர்களுக்கு விபத்து மற்றும் பாம்பு கடியினால் ஏற்படும் உயிரிழப்புக்கு இழப்பீட்டாக ரூபாய் இருபது லட்சம் வழங்க ஏதுவாக ஒன்று கோடி ரூபாய் மதிப்பிலே மூலதன நிதியம் உருவாக்கப்படும். இன்கோ தேயிலை தொழில் கூட்டுறவு தொழிற்சங்கங்களின் தேயிலை சாகுபடிக்கு தேவைப்படும் விவசாய இயந்திரங்கள் மூணு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி மதிப்பீட்டில் கொள்முதல் செய்யப்பட்டு இன்கோ தேயிலை தொழிற்சாலைகளில் உறுப்பினர்களின் பயன்பாட்டிற்கு வழங்கப்படும். தென்னை நார் சார்ந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை உற்பத்தி செய்ய முன்வரும் தொழில் ஆர்வலர்களுக்கு ஆதரவளிக்கும் விதமாக தொழில்நுட்ப பணிமாற்றம் பரிமாற்றம் பயிற்சி மானியங்கள் ஆகியவற்றை ஒருங்கிணைத்து ஐந்து கோடி மதிப்பில் திட்டம் உருவாக்கப்படும். தென்னை நார் உற்பத்தியில் மதிப்பு கூட்டப்பட்ட மதிப்பு கூட்டலை ஊக்குவிக்கும் விதத்தில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிப்பு மேம்பாட்டு மையம் ஒன்பது புள்ளி எட்டு ஆறு கோடி மதிப்பில் ஏற்படுத்தப்படும். தமிழ்நாட்டில் தயாரிக்கப்படும் தென்னை நார் சார்ந்த பொருட்களுக்கு சந்தை அங்கீகாரம் பெற தனித்துவமான வணிக குறியீடு உருவாக்கப்படும். பின்னால் தான் நிறையா இருக்குது, பின்னால் தான் நிறைய இருக்குது. என்ன போட்டோம். தென்னை நார் பொருட்களென பொருட்களுக்கென சிறப்பு வாங்குவோர் விற்போர் சந்திப்புகள் தமிழ்நாடு கயிறு வணிக மேம்பாட்டு நிறுவனம் மூலம் நாற்பது லட்சம் செலவில் நடத்தப்படும். சேக்காசோர சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு எண்முறை மாவுச்சத்து அளவீட்டை அளவீட்டு கருவிகள் கொள்முதல் செய்ய இருபத்தைந்து விழுக்காடு மானியம் வழங்கப்படும். தொழிற்கூட்டுறவு தேயிலை தொழிற்சாலைகளில் பணிபுரியும் இருபது பணியாளர்களுக்கு பிற மாநில தேயிலை தொழிற்சாலைகளில் திறன் மேம்பாட்டு பயிற்சி பத்து லட்சம் மதிப்பிலே அளிக்கப்படும். தொழில் கூட்டுறவு தேயிலை தொழிற்சாலைகளுக்கு பசுந்தேயிலை வழங்கும் உறுப்பினர்கள் கூடுதலாக பசுந்தேயிலை வழங்குவதை ஊக்குவிக்கும் வகையில் ஊக்கத்தொகை வழங்கும் திட்டம் நாலு லட்சம் மதிப்பிலே செயல்படுத்தப்படும். நடப்பாண்டில் ஆறு விற்பனையாளர் மேம்பாட்டு நிகழ்வுகள் நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் நடத்தப்படும். அவற்றுள் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் தொழில் முனைவோருக்கான இரண்டு தனிச்சிறப்பு நிகழ்வுகள் நடத்தப்படும். ஏற்றுமதி நிறுவனங்களுக்கு ஆ
எல்லாருமே பஸ்ஸு, ட்ரெயின், ஃப்ளைட்டுக்கு போகணுன்னு இருக்காங்க.
இதோ முடிஞ்சிச்சுண்ணா, இல்லை கொஞ்சம் விட்டுட்டே படிக்கிறேன்.
முடிஞ்ச அளவுக்கு மீதியெல்லாம் பதிவு பண்ணனாலும் பண்ணிடுவோம். முக்கியமானதை ஒன்று ரெண்டு வாசிங்க.
அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டம் வர்ணத்தில் ரெண்டு புள்ளி எட்டு நாலு கோடி திட்ட மதிப்பீட்டில் நவீன முந்திரி பதப்படுத்தும் குழுமம் அமைக்கப்படும். இரு கவரிங் நகை தொழிலில் புகழ்பெற்ற சிதம்பரம் பகுதியில் லால்புரம் கிராமத்தில் கவரிங் நகை உற்பத்தியாளருக்காக ஐந்து ஏக்கர் பரப்பில் ஒன்று புள்ளி ரெண்டு நாலு கோடி திட்ட மதிப்பீட்டில் தமிழ்நாடு சிட்கோ மூலம் சிறப்பு புதிய தொழிற்பேட்டை அமைக்கப்படும். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முசிறி வட்டம் முசிறியில் மூணு கோடி திட்ட மதிப்பீட்டில் கோரைப்பாய் குழுமம் அமைக்கப்படும். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் சீனாபுரத்தில் ஏழு புள்ளி ஏழு ஏழு கோடி திட்ட மதிப்பீட்டில் நெசவு குழுமம் அமைக்கப்படும். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் ஏழு புள்ளி ஒன்பது ஏழு கோடி திட்ட மதிப்பீட்டில் மகளிர் தொழில் முனைவோருக்கான சிறுதானிய குழுமம் நிறுவப்படும். சென்னை மாவட்டம் பெரம்பூரில் ஐந்து கோடி திட்ட மதிப்பீட்டில் வெள்ளி கலைப்பொருட்கள் குழுமம் அமைக்கப்படும். திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் வட்டம் கள்ளிபாளையம் கிராமத்தில் ஆப்செட் பிரிண்டிங் மற்றும் புக் பைண்டிங் குழுமத்திற்கான பொது வசதி மையம் முப்பத்தொன்று புள்ளி ஏழு அஞ்சு கோடி திட்ட மதிப்பீட்டில் நிறுவப்படும். திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் பெரும்பாளையம் கிராமத்தில் அச்சு குழுமத்திற்கான பொது வசதி மையம் இருபத்தொம்போது புள்ளி ஒன்று ஒன்பது மூணு கோடி திட்ட மதிப்பில் நிறுவப்படும். கரூர் மாவட்டம் மணிமங்கலம் வட்டம் ஆத்தூர் கிராமத்தில் செயற்கை மழை ஆடைகள் குழுமத்திற்கான பொது வசதி மையம் முப்பத்தொன்று புள்ளி ஏழு அஞ்சு கோடி திட்ட மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும். தொழில் நிறுவனத்தினர் மற்றும் தகவல் தொழில்நுட்ப தொழில் முனைவோரின் தற்போதைய பணியிட வசதி தேவையினை பூர்த்தி செய்யும் வகையில் இணை பணியிட வசதி வளாகம் இருபத்தி மூணு புள்ளி மூணு மூணு கோடி திட்ட மதிப்பீட்டில் நாலு இடங்களில் நிறுவப்படும்.
தொழில் முனைவோர்களின் தேவையினை கருத்தில் கொண்டு பதினெட்டு சிட்கோ தொழிற்பேட்டைகளில் அத்தியாவசிய உட்கட்டமைப்பு வசதிக்கான சாலை, மழைநீர் வடிகால் மற்றும் தெருவிளக்கு போன்றவை ரூபாய் நாற்பது கோடி திட்ட மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும். மிச்சம் இருக்கிற அந்த அறிவிப்புகளை படித்ததாக கருதி பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க படி அவையில படித்ததா பதிவு பண்ணியிருந்தேன். நாற்பத்தி மூன்றும் பதிவு செய்யப்படும்.
சரி, துறை அது துறையின் மானிய கோரிக்கைக்கு உறுதியாக இருந்த உறுதி உறுதுணையாக இருந்து ஒத்துழைப்பு வழங்கிய தலைமைச் செயலாளர் முருகானந்தம் ஐஏஎஸ், நிதித்துறை முதன்மை செயலாளர் உதயச்சந்திரன் ஐஏஎஸ், மாண்புமிகு முதல்வரின் செயலாளர்கள் டாக்டர் உமாநாத் ஐஏஎஸ், முனைவர் சண்முகம் ஐஏஎஸ், திரு லட்சுமிபதி ஐஏஎஸ், முதல்வரின் தனிச் செயலாளர் திரு தினேஷ்குமார், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவன துறையினுடைய அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் அதுல் ஆனந்த் ஐஏஎஸ், டான்சி தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் தர்மேந்திர பிரதாப் யாதவ் ஐஏஎஸ், சிட்கோ தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் கார்த்திக் ஐஏஎஸ், தொழில் வணிக ஆணையர் நிர்மல்ராஜ் ஐஏஎஸ், இன்கோசர்வ் மேலாண்மை இயக்குனர் வினித் ஐஏஎஸ், இடிஐஐ இயக்குனர் அம்பலவாணன் ஐஏஎஸ், டான்சிம் தலைமை செயல் அதிகாரி சிவராம ராமநாதன், சேகோசர்வ் செயலாட்சியர் திருமதி கீர்த்தி, இது ஐஏஎஸ் ஆடிட், சேகோசர்வ் செயலாட்சியர் திருமதி கீர்த்தி பிரியதர்ஷினி, துறை சார்ந்த அலுவலர் அனைவருக்கும் துறையின் சார்பில் என்னுடைய நன்றியை தெரிவித்து, மாண்புமிகு உறுப்பினர்கள் பல்வேறு கோரிக்கைகளை தந்திருக்கிறார்கள். படித்து பார்த்து நிறைய பேர் சிட்கோ கேட்டுக்கிறாங்க. அந்தந்த தொகுதிகளில் எந்த அதாவது ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு இருந்ததுன்னா ஒரு இருபது ஏக்கர்லேருந்து ஐம்பது ஏக்கர் வரலையும் நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதை ஆய்வு செய்து நிச்சயமாக அங்கே அந்த பகுதிகளிலே சிட்கோ தொழிற்பேட்டை அமைக்கப்படும் என்ற நல்ல செய்தி இந்த நேரத்தை அதுதான் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க வெட்டு தீர்மானத்தில். சில பிரச்சனைகள்லாம் இப்போ நம்ம நானே நிறைய பதில் சொல்லிட்டேன் அதுக்கு. அதில் வரு மண் நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர்கள்லாம் நீங்கள் தந்த வெட்டு தீர்மானத்தை திரும்ப பெற்றுக்கொண்டு என்னுடைய மானிய கோரிக்கையை நிறைவேற்றி தருமா நிறைவேற்றி தருமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
துணைத் தலைவர்.
இந்நாளே பொன்னாளே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.